நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த டிவிகேவை சார்ந்த ஒரு நிர்வாகி மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி தரைக்குறவாக பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் பேசுனதா நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தகாத வார்த்தை, அதாவது நான் தகாத வார்த்தையை யூஸ் பண்ணி மேதகு திட்டுன்னு சொன்னார் பார்த்தீங்களா அந்த நிர்வாகி, அவர் வந்து இந்த மாதிரி பேசுனதுக்கு அப்புறமா அவர் மனம் வருந்தி இந்த மாதிரி நான் வந்து பேசிட்டேன், பிரபாகரன் அவர்களை நான் அந்த மாதிரி வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி நான் மேடையில் சொல்லியிருந்தேன். இது வந்து உண்மையிலே ஒரு தப்பு, நான் மனசார மன்னிப்பு கேட்குறேன், அதுக்கு அதுக்காக நான் ரொம்ப வருந்துறேன். இலங்கை தமிழர்கள் எல்லாருமே நம்மளுடைய சொ சொந்தங்கள் சகோதரர்கள் அப்படின்ட்டு அதில் வந்து மனம் வருந்தி ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டிருந்தாரு. சரிங்களா? இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இந்த என்டிகேவை சார்ந்த சில நபர்களாக இருக்காங்க, யூடியூபர்கள், யூடியூபர்னு சொல்லலாம். அதே மாதிரி கட்சிக்காக அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அந்த கட்சிக்காக. ஸோ அதில் ஒருத்தர் ஒரு நண்பர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, தளபதி விஜய் நீ வந்து ஓடி போயிரு, நீ வந்து அணில் குஞ்சு, நீ தானே எழுதி கொடுத்து பேச சொல்லியிருப்ப, நீ பேசிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி நடிக்கிறீங்களாடா எல்லாம் அப்படின்ட்டு தகாத வார்த்தைகளால அந்த நான் டிவிகே நிர்வாகி மட்டும் இல்லாம டிவிகே கட்சியினுடைய தலைவரான tvk Vijay அவர்கள், தளபதி விஜய் அவர்களை கடுமையா விமர்சிச்சு கடுமையான வார்த்தைகளை சொற்களை பயன்படுத்தி கடுமையான கேட்க முடியாத அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி தளபதி விஜய் அவர்களை திட்டினார். இப்போ என்னன்னா மன்னிப்பு கேட்டுட்டாரு. மன்னிப்பு கேட்டா அவர் மன்னிச்சு விட்டுறணும். ரெண்டாவது, தளபதி விஜய் அவர்கள் இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்து இவன் தான் பேசியிருக்கான் அப்படின்னு சொல்றது வந்து எந்த ஒரு வகையிலும் எந்த ஒரு இடத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவர் வந்து டெல்லி வரையும் போயிருக்காப்புல, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு கேஸ் விஷயமா சிபிஐ விசாரணைக்கு வந்து போயிருக்காரு. அவர் வந்து அவரோட பிரச்சனையை பார்க்கறக்கே நேரம் சரியில்லாமல் சுத்திட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த நிர்வாகிக்கு இவர் தான் எழுதி கொடுத்து பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி அவர் வந்து எப்பொழுதுமே மேதகு கேப்டன் பிரபாகரன் அவர்களாகட்டும், இலங்கை தமிழர்களாகட்டும், உலகில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் தளபதி விஜய் அவர்கள் என்னைக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அன்பு சகோதர சகோதரிகளே, என் நெஞ்சில் குடியிருக்கும் குட்டி நண்பர்களே, இப்படித்தான் அவர் பேசியிருக்காரு ஒழிய இந்த மாதிரி பேசணும்னு என்னைக்குமே வந்து அவர் சொன்னது கிடையாது. கடைசியா கூட மேடையில கூட பேச பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து என்னைக்குமே வந்து டிவி கேக்கும் டிஎம் டிஎம்கேக்கும் தான் பிரச்சனை, வேற எந்த கட்சி நடுவில் இல்லை, நாங்கள் வேற யாரையும் வந்து தாக்கி பேச மாட்டோம்னு அவரே ஓப்பனா சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிர்வாகி, டிவிகேவினுடைய நிர்வாகி இப்படி பேசுனதுக்கு தளபதி விஜய் அவர்களுடைய சொற்கள் தான் காரணம். அவர் தான் வழி நடத்தினாரு, அவர் தான் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றது எந்த ஒரு வகையிலும் நியாயம் கிடையாது. சரி மக்களே, என்டிகேவை சார்ந்த சில தொண்டர்கள்லாம் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.